அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். இன்றைய தலைப்பு மலராத மொட்டுக்கள். நெஞ்சம் நெருப்பாய் கொதித்திடுதே யாதும் அறியா வயதினிலே மலராத மொட்டுக்களாய் அழிந்திட்ட பிஞ்சுகள் எத்தனையோ. நஞ்செனும் நிலை கொண்டு மனித மிருகங்களால் சிதையுண்ட பூக்களும் எத்தனையோ. நெஞ்சம் நெருப்பாய் கொதித்திடுதே கோபம் கொண்ட உன் செயலை கண்டு நடுங்கிடனும் மலராத மொட்டுக்களை அழித்திட்ட மிருகங்களை அறவே ஒழித்திடனும் கடுமையான தண்டனைகள் கொடுத்திடனும் பெண்ணடிமை ஒழிந்திடனும் ஆணாதிக்கம் மறைந்திடனும் அச்சமதை மறந்திடுவாய் அக்கினியாய் கொதித்தவளே சிங்கமென சீறிடுவாய் நரித்தோல் போர்த்திய மிருகங்களைக் கண்டாலே சிறுத்தையாய் சீறி பாய்ந்திடுவாய் துச்சமென நினைத்தோரை துயரடைய செய்திடுவாய் பெண்ணவளை தாயாய் தமக்கையாய் உன் மகளாய் நினைத்தாலே இழிவு நிலை மாறிடுமே மாற்றம் காண பிறந்தவளே சிங்கமென சீறிடவே உன் நிலை மாறிடுமே. கவிவரிகள் கவிஞர் புல்லாவடி மாணிக்கம், ஒளிவடிவாய் ஆனந்தி சென்னை. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.